குரு பிரதீபா பிரபா 2025 ஆசிரியர் அதிபர் பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். பாடசாலைகளின் அடிப்படை வசதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் தலையிட்டுள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். நிகழ்வு கல்வி அமைச்சில் இடம்பெற்றது. இந்நாட்டு பாடசாலை கல்வியில் ஆசிரியர்கள் அதிபர்கள் வழங்கும் சேவையை பாராட்டி குரு பிரதீபா பிரபா நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் ஒழுங்கு செய்யப்படுகின்றது. குறித்த நிகழ்வில் பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
අපිට මුහුණ දෙන්න සිද්ධ වෙන කාරණා සම්බන්ධයෙන්
எமக்கு முகம் கொடுக்க நேரிடும் விடயங்கள் தொடர்பில் நீங்கள் செயல்முறை ரீதியில் வழங்கிய பதில்தான் இன்று கௌரவத்துக்கு உட்படுகிறது. இங்கே கௌரவிக்கப்படுகின்ற நீங்கள் அனைவரும் இந்த செயல்முறையை மிகச் சிறந்த முறையில் கையாளுகையில் நீங்கள் சுற்றி நிருபத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டு உங்கள் கடமையை செய்திருந்தால் நீங்கள் இங்கு இருந்திருக்க மாட்டீர்கள். இப்படியான ஆசிரியர் அதிபர்களைத்தான் நாம் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கின்றோம். இருக்கும் நிலைமையில் உயர்ந்த பலனை பெற எத்தனிப்பதுதான் உங்களிடமிருந்து நாம் எதிர்பார்ப்பது.
තත්ත්වයන් තුල උපරිම ප්‍රතිඵල ලබා ගැනීමට යොමු වීම තමයි අපි ඔබ සියලු දෙනාගෙන්ම බලාපොරොත්තු වන්නේ.
අපි දන්නවා අපේ පාසල් පද්ධතිය තුළ බහුතරයක් ඉන්න
எமது பாடசாலை கட்டமைப்பில் உள்ள அநேகமான ஆசிரியர்கள் அதிபர்கள் மாணவர்களுக்காக அர்ப்பணிக்கின்ற, அவர்களுக்கு எல்லையின்றி அன்பு செலுத்துகின்றவர்கள். அதனால்தான் இன்றும் ஆசிரியர்களை பார்த்தால் எழுந்து நின்று மரியாதை கொடுத்து அவர்களை வணங்குகின்றோம். அது இதயபூர்வமாக செய்யும் விடயம். எமது கல்வி மறுசீரமைப்பு வேலை திட்டத்தில் பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் மனித வளத்தை பயிற்றுவிப்பது, உங்கள் அனைவரது தொழிலிருப்பை பாதுகாப்பது, அதனை மேம்படுத்துவது ஆகிய விடயங்களை மேற்கொண்டு வருகின்றோம். அதில் முக்கிய விடயமாக வாழ்வதற்கு ஏற்ற சம்பளம் வேண்டும். இந்த நாட்டில் கல்வித்துறையில் உள்ள சகலருக்கும் சிறந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும். இதிலுள்ள வெற்றிடங்களை நிரப்பவும் நாம் தலையிடுவோம். இதில் நாம் ஒரு நியமனத்தை வழங்கினால் உங்கள் நியமனத்தில் உள்ள வலய பாடசாலைக்கு செல்லுங்கள். நாம் உங்களிடம் எங்களது பிள்ளைகளை ஒப்படைக்கின்றோம். 13 வருடங்கள் அவர்கள் உங்கள் வசம் இருப்பார்கள். நாட்டுக்கு தேவையான பிரஜைகளை உருவாக்கி அனுப்புங்கள். அதுதான் எங்களது இலக்கு.
බාරගෙන ස්ථානගත වෙන පාසලට හෝ කලාපයට යන්න. අපි ඔබෙන් ඉල්ලන්නේ එක දෙයයි. අපි ඔබට අපේ දරු පරපුර බාර දෙනවා. අවුරුදු 13කට අපි ඔබට බාර දෙනවා. ඒ රටට අවශ්‍ය පුරවැසියා අපිට හදලා දෙන්න. ඒක තමයි අපේ ඉලක්කය.